நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த நன்சை இடையாற்றில் திரு மணிமுத்தாற்றங்கரையில் அமைந்துள்ளது அருள்மிகு சுந்தரவல்லி அம்பிகா சமேத திருவேலீஸ்வரர் சுயம்பு சிவாலயம். இந்த சிவாலயம் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம். கிபி பத்தாம் நூற்றாண்டு ஸ்தலம். இந்த ஆலயம் முதலாம் ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும் கட்டினர் என்பதற்கு கல்வெட்டு சான்றுள்ளது. சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தை முன்னிட்டு திருநாவுக்கரசர் குரு பூஜை விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது திருநாவுக்கரசர், உற்சவர் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலசம் உட்பட பதினோரு வகை வாசனை திரவிய பொருட்கள் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பித்த பின் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நான்கு நாயன்மார்களையும் திருநாவுக்கரசரையும் வணங்கி சென்றனர்.
புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பவான் பவதி ஏவம் வேத யோ வாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி யோ வேதாதேவ தேவமృత్యుజం ஹோதாரம் ரத்னதாதனம். கூற்றாயினவாறு இலக்கை.